அன்பு உறவுகளுக்கு வணக்கம். இன்னைக்கு நாம் சந்திக்க இருக்கிற சிறப்பு விருந்தினர் மாநில தகவல் தொழில்நுட்ப பாசறை துணைச் செயலாளர், திருவாரூர் சட்டமன்ற தொகுதியைச் சேர்ந்த நமது அண்ணன் thirunavukarasu அவர்களை தான். வாங்க சந்திப்போம். அண்ணன் வணக்கம்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். அண்ணா, கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி திருவாரூரில் ஒரு விவசாயிகளுக்கான கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. என்ன ஆர்ப்பாட்டம் அது?
அதாவது திருவாரூர் சட்டமன்ற தொகுதி, திருவாரூர்னு இல்லை, ஒருங்கிணைந்த டெல்டா மாவட்டங்கள் திருவாரூர், தஞ்சாவூர், nagapattinam, வேதாரண்யம், மயிலாடுதுறை மாவட்டங்கள், மயிலாடுதுறை, புதுக்கோட்டை மாவட்டங்கள், இந்த ஒருங்கிணைந்த டெல்டா இந்த மாவட்டங்களுக்கான நெல் கொள்முதல் நிலையங்களில் நடக்கக்கூடிய இந்த முறைகேடு முறைகேடு அது சம்பந்தமாகவும் திமுக அரசனுடைய நிர்வாக சீர்கேடு பற்றியும் ஒரு ஆர்ப்பாட்டத்தை பெருந்திரளாக வந்து நம்ம திருவாரூர் மாவட்டத்தில் முன்னெடுத்தோம்.
புதுக்கோட்டை ஆனால் மிகப்பெரிய பேரெழுச்சியாக இருந்துச்சு.
பேரெழுச்சியாக இருந்தது.
சாட்டை துரைமுருகன் அண்ணா வந்திருந்தாங்க.
ஆமாம்.
அப்புறம் செந்தில்நாத் அண்ணன், அப்புறம் ஐயா பால்ராஜ் அவர்கள், அப்புறம் கிருஷ்ணகுமார் ஐயா வந்திருந்தாங்க.
ஆமாம், புலவர் கிருஷ்ணகுமார் ஐயா
அதுக்கப்புறம் ஐயா பாரதி செல்வம் அவங்கெல்லாம் வந்திருந்தாங்க. மிகச்சிறப்பாக மிக பேரெழுச்சியாக அது இருந்துச்சு. அதுக்குன்னு திருவாரூர் சட்டமன்ற தொகுதி உறவுகளுக்கு ஒரு பெரிய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம்.
நன்றி நன்றி நன்றி.
அடுத்த கட்டமாக உங்களை பற்றி நீங்கள் அறிமுகப்படுத்திங்க.
நான் வந்து திருவாரூர் சட்டமன்ற தொகுதியோட தகவல் தொழில்நுட்ப பாசறையில் மாநில துணை செயலாளராக இப்போ அண்ணன் அறிவிச்சிருக்காங்க. இது தொடர்ச்சியாக பயணிக்கிறோம். இது வந்து எனக்கு ஆரம்ப காலங்களில் என்னோட குடும்ப ஆரம்ப காலங்களில் வந்து கம்யூனிஸ்ட் இயக்கங்களில் இருந்து என்னோட அப்பா வந்து தகப்பனார் வந்து திரு செல்வராஜ் அவர்கள் ஒரு மிகப்பெரிய போராளி, கம்யூனிஸ்டில் மிகப்பெரிய போராளி. அவர் போராளியாக இருந்து இறந்துட்டாங்க. அந்த வகை வகை வழியில் வந்த அந்த ரத்தத்தில் வந்து அந்த போராட்ட குணம் அந்த இது வந்து இப்போ இடையில நம்ம ஒரு திராவிட இதில் போயிட்டோம். நமக்கு தெரியல, அது ஆரம்ப காலங்களில் நமக்கு தெரியல. அதுக்கப்புறமா திராவிடத்தில் நம்ம கொஞ்ச நாள் பயணிச்சுது. அதுக்கப்புறமா அண்ணன் வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு அப்புறம் அந்த ராமேஸ்வரத்தில் நடந்த தென்னிந்திய திரைப்பட
நடிகர்
நடிகர் சங்கம் போராட்டத்தில் வந்து அண்ணன் பேசின இது முத முதலாக நான் பார்க்குறேன் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல. பார்க்கும் பொழுது அவரோட பேச்சும் அந்த வீச்சும் வந்து என்னை ரொம்ப கவர்ந்துழுத்துச்சு. அதுலேருந்து நான் நாம் தமிழரில் பயணிக்கக்கூடிய ஒரு ஆர்வம் வந்து என்னை வந்து தள்ளிடுச்சு. அப்போ நான் முழுமையாக அப்புறம் நாம் தமிழர் கட்சிக்கு அண்ணனோட பேச்சுக்களை அப்படியே தொடர்ச்சியாக நான் கேட்க ஆரம்பித்தேன். பார்த்து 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 அப்புறம் தமிழ் தேசியம்னா என்ன என்னங்கிறது அப்புறம் அண்ணன் தொடர்ச்சியான அவரோட பேச்சுக்கள்லேருந்து தொடர்ச்சியாக அப்புறம் மாறிட்டேன்.
அப்புறம் naamtamilarkatchiக்கு அப்புறம் உறுப்பினர் அட்டை போட்டு கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு வருஷம் ஆயிடுச்சு.
குடும்பத்திலேருந்து எந்த மாதிரியான ஆதரவுகள் உங்களுக்கு?
குடும்பத்தில் இருந்துன்னா அவங்களும் எல்லாம் மனைவியும் வந்து திராவிட அந்த சூழ்நிலையில் வளர்ந்து வந்தவங்க தான்.
ம்.
அதுக்கப்புறம் நாங்கள் இங்கே அண்ணனோட பேச்சு கேட்டு கேட்டு அவங்களும் முழுக்க முழுக்க நாங்கள் ரெண்டு பேருமே பயணிக்க ஆரம்பித்தோம்.
ஆ.
இப்போ மனைவி வந்து திருவாரூர் சட்டமன்ற தொகுதி மகளிர் பாசறையோட செயலாளராக இருக்காங்க.
சிறப்பு, சிறப்பு.
ரெண்டு பேருமே பயணிக்கிறோம்.
ஆ.
எல்லா களத்தில் எல்லா நிகழ்வுக்கும் போய் சந்திக்கிறோம், எல்லாரையும் பார்க்குறோம், எல்லா போராட்டங்களையும் கலந்துக்கிறோம், ஆர்ப்பாட்டங்கள் எல்லாத்துலேயும் கலந்துக்கிறோம்.
ம். ம்.
இந்த பயணம் அப்படியே போயிட்டுருக்கு.
இப்ப திருவாரூர் சட்டமன்ற தொகுதிக்கு வேட்பாளராக அஸ்வினி பூபதி பாலனை அறிவிச்சிருக்காரு அண்ணன்.
ம்.
உங்களை பற்றி?
திருவாரூர் சட்டமன்ற தொகுதி அஸ்வினி பூபதி பாலன் வந்து மிகச்சிறந்த ஒரு போராளி, நல்லா களமாடுறவங்க.
ம். ம்.
எங்களோட சேர்ந்து அவங்களும் எல்லா போராட்டங்கள்லையும் கலந்துருக்காங்க, எல்லா நிகழ்வுக்கும் முன்னெடுத்துக்குவாங்க, முன்னெடுத்து சிறப்பான முறையில் செய்வாங்க.
ம். ம். ம்.
மக்களோட துயரங்களில் பங்கெடுக்கக்கூடிய ஒரு சிறந்த ஒரு போராளியை தான் அண்ணன் வந்து நமக்காக அறிமுகப்படுத்தியிருக்காங்க.
ம். ம்.
சிறந்த களப்போராளி.
இப்போ திருவாரூர் சட்டமன்ற தொகுதிங்கிறது மிகப்பெரிய திமுக கோட்டைன்னு சொல்லுவாங்க.
ஆமாம்.
அதில் வேட்பாளராக அண்ணன் பூண்டி கலைவாணன் அவர்களை தான் அறிவிப்பாங்க எப்போதுமே உள்ளது தானே.
ம். ம்.
அவரை எதிர்த்து உங்களால் எப்படி இங்கே களமாட முடியும்னு நீங்கள் நம்புறீங்க?
கடந்த முறையும் இதே பூண்டி கலைவாணன் தான் திமுகவோட வேட்பாளர்.
ஆமாம்.
கடந்த முறை சகோதரி வினோதினி களமாடினாங்க.
ம்.
அவங்க கூடயும் களமாடி மூன்றாவது இடத்துல நம்ம வந்து இருபத்தி ஆறாயிரத்தி முந்நூறு வாக்குகள் நம்ம வந்து போன கடந்த முறை நம்ம வந்து அந்த வாக்குகள் எடுத்தோம்.
ம். ஆமாம். இங்கே வாங்க. ம்.
இந்த முறையும் சிறப்பான முறையில் அப்போ வந்து நம்ம போன தடவை நம்ம அந்த அளவுக்கு நம்ம கிளை கட்டமைப்பு கிடையாது.
ம்.
ஒரு ஒரு வாக்ககத்தில் கூட நமக்கு வந்து ஒரு முகவர்கள் போட கிடையாது.
சரி. ம்.
ஒரு சில இடங்களில் மட்டும் பொறுப்பாளர்கள் இருந்த இடங்கள்ல அவங்கவுங்க முன்னேற்பாடில் அவங்கவுங்க முகவர்களை போட்டுக்கிட்டாங்க. ஆனால் இந்த முறை நாங்கள் தீவிரமாக இப்போ எல்லா முந்நூற்றி எட்டு வாக்ககங்கள் இருக்குது திருவாரூர் சட்டமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும்.
ம். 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 ம்.
இந்த முந்நூற்றி எட்டு வாக்ககங்கள்லையும் கண்டிப்பாக எல்லா உறுதியாக நாங்கள் இந்த வாட்டி பூத் ஏஜென்ட், அதாவது வாக்கக முகவர்கள் வந்து எல்லாத்துலேயுமே நியமிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஒரு உந்துதலோட வேலை செஞ்சுட்டு இருக்கோம்.
ம். பூத் ஏஜென்ட் போடுறாங்க. ம். ம்.
அதே மாதிரி கிளை கட்டமைப்பும் இந்த முந்நூற்றி எட்டு அண்ணன் சொன்ன மாதிரி முந்நூற்றி எட்டு வாக்ககத்துக்கும் நம்ம கிளை ஒரு குறைந்தபட்சம் ஒரு நாலு பொறுப்பாளர்களையாவது அங்கே நியமிக்கணும் அப்படிங்கிற ஒரு வேலையில் நாங்கள் மும்முரமாக அந்த வேலையை செஞ்சுட்டு இருக்கோம்.
ம். ம். ம்.
கடந்த முறையை விட இந்த முறை நம்ம அதிக அளவில் வாக்குகளை பெறுறதுக்கான வாய்ப்புகளும் அதுக்கான வேலைகளும் நம்ம அதை செஞ்சுக்கிட்டே தான் இருக்கோம்.
ம். ம். ம்.
உறுதியாக நமக்கு கடந்த முறையை விட இந்த முறை அதிகப்படியான நம்ம வாக்குகளை நம்ம பெறுறதுக்கு நாங்கள் முயற்சி செஞ்சு வேலை செஞ்சுட்டு இருக்கோம்.
வாக்கு.
பெறுவோம் என்று உறுதியாக சொல்கிறோம்.
சிறப்பு, சிறப்பு. சிறப்பு, சிறப்பு. அந்த நம்பிக்கை தான் நமக்கு வந்து அடிப்படையே.
ஆமாம்.
இப்போ இந்த திருவாரூர்ல என்ன மாதிரியான பிரச்சனைகள் இருக்கிறதா நீங்க பாக்குறீங்க?
திருவாரூர்ல முதல்ல பார்த்தீங்கன்னா இந்த விவசாயிகளோட பிரச்சனை, இந்த நெல் கொள்முதல் நிலையத்தில் நடக்கிற முறைகேடு, அந்த மாதிரி மழை பெஞ்சிச்சுன்னா அதுக்கு சரியான முறையில் அதை பாதுகாக்கிறது கூட நமக்கு இடம் இல்லாத அளவுக்கு நிறைய இடங்கள்.
ம். ம். இல்ல.
அப்புறம் நெல் கொள்முதல் நிலையம்னு பேர் தான் இருக்குது, ஆனால் அதுக்கான முன்னேற்பாடுகள் இப்போ மழை வந்தால் அதுக்கான முன்னேற்பாடுகள்லாம் எதுவும் செய்கிறதில்ல.
ம். அந்த நெல் மூட்டைகளை பாதுகாக்க கூட சரியான
அந்த பாதுகாக்கிறது கூட நமக்கு சரியான வழியில் நமக்கு இடம் இல்லை அப்படிங்கிறது தான் யதார்த்தம்.
ம்.
அதை நோக்கி தான் நம்ம போயிட்டுருக்கோம். அது போக இப்போ விவசாயிகளை அடுத்து பார்த்தீங்கன்னா சாலை வசதி அப்படிங்கிறது வந்து திருவாரூர் மாவட்டத்தில் நீங்கள் எங்கே போனாலும் சரி, சாலை குண்டும் குழியுமாக தான் இருக்கும்.
ம். ம். ம்.
ஒரு அவசரத்துக்கு ஒரு ஒரு நூற்றி எட்டு அவசர ஊர்தி வருதுன்னா கூட அது வந்து போகிறதுக்கு கூட நமக்கு ஒரு சாலை வசதி வந்து நமக்கு பண்ணலை.
ம். ம். ம்.
இங்கே அந்த மாதிரி தான் இருக்கு. உள் கிராமங்கள்லாம் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமான நிலையில தான் இருக்குது சாலை.
ம். ம். ம்.
இது ஒரு பெரிய மிகப்பெரிய பிரச்சனை.
ம்.
அடுத்து பார்த்தீங்கன்னா மருத்துவம்.
ம்.
மருத்துவம்னு நீங்கள் போயிட்டீங்க அப்படின்னா நம்ம திருவாரூர் தலைமை மருத்துவக் கல்லூரியில் மருத்துவமனையில் ஒரு சரியான ஒரு மருத்துவமே கிடையாது.
ம். ம். மருத்துவம் ம்.
ஒரு ஒரு இசிஜி எடுக்க கூட ஒரே ஒரு மிஷினை வச்சு, அந்த இசிஜி மிஷினை வச்சு அந்த அவசர சிகிச்சை பிரிவில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு மிஷின் தான் இருக்கும்.
ம்.
அதுவும் அப்பப்போ ஆஃப் ஆகிடும்.
ம். ம்.
அவங்கள கேட்டால் என்ன சொல்கிறாங்க, என்னங்க பண்ணுறது, நாங்கள் வாங்கி கொடுத்தா நாங்கள் வேலை செய்ய போகிறோம் அப்படின்னு தான் சொல்கிறாங்க.
ம். ஆ, ஆ.
அது மாதிரியான சூழலில் தான் இருக்குது.
இவ்வளோ பெரிய மருத்துவமனையில ஒரே ஒரு இசிஜி.
மருத்துவ ஒரே ஒரு இசிஜி வச்சுருக்காங்க அந்த அவசர ஊர்தி, அந்த அவசர சிகிச்சை பிரிவில். அது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரு உள்ள படுக்கைகளும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிதலம் அடைஞ்சு அப்படிதான் இருக்குது, அந்த நிலையில தான் இருக்குது.
ஆ. ஆ.
அந்த அந்த கட்டடத்துங்களை சுற்றியும் சரா சரியா சரியான பராமரிப்பு கிடையாது.
ஆ. ஆ.
தீங்கி தேங்கி இருக்கிற அந்த சாக்கடை இருக்குது.
சாக்கடை.
இந்த மாதிரியான சூழல் தான் இருக்குது.
ஆ.
நாங்கள் எத்தனையோ முறை அந்த டீனை சந்தித்து மனுவெல்லாம் கொடுத்தோம், இந்த மாதிரிலாம் இதெல்லாம் சரி பண்ணுங்க அப்படின்ட்டு.
மனுலாம். ம். ம்.
அதேமாதிரி இந்த பிரசவ வார்டில் வந்து நிறைய லஞ்சம் வாங்குறது நிறைய நடக்கும்.
ம். ம்.
ஆம்பளை பிள்ளை பிறந்துச்சுன்னா ஆயிரம் ரூபா கொடுத்துட்டு போங்கம்பாங்க அங்கே உள்ள ஊழியர்கள்லாம்.
ம். ம். ம்.
அந்த மாதிரியான சூழல் தான் இன்னமும் நீடிக்குது.
ம்.
அந்த மாதிரி நாங்கள் நிறைய தடவை அந்த மாதிரி அவர் ஒரு டீனு சந்தித்து நாங்கள் அதெல்லாம் கொடுத்துருக்கோம். naamtamilarkatchi சார்பாக நாங்கள் கொண்டு கொடுத்துருக்கோம், இதெல்லாம் எங்களுக்கு சரி பண்ணி கொடுங்க அந்த அப்படின்னு சொல்லி சில விஷயங்கள் பண்ணி கொடுத்தாங்க.
ம். ம். ம்.
முன்னாடி இருந்த டீன் அப்படிலாம் பண்ணி கொடுத்தாங்க. அதுக்கு இப்போ இப்போ ரொம்ப சீரழிஞ்சு தான் இருக்குது.
ம். ஆ, ஆ.
ஒரு ஒரு அரசு மருத்துவமனையில் யார் போவா? ரொம்ப கஷ்டப்படுற ஏழை எளிய மக்கள் தான் போவாங்க.
ஏழை எளிய மக்கள். ம். ம். ம்.
அவங்களுக்கான அந்த ஒரு மருத்துவம் கிடைக்கல அப்படிங்கும்பொழுது ரொம்ப நமக்கு சங்கடமாக தான் இருக்குது.
சங்கடமா இருக்கு.
அது அந்த மாதிரி பிரச்சனை. மருத்துவம், சாலை வசதி, விவசாயிகளுக்கான நெல் கொள்முதல் போன்ற இந்த மாதிரி விஷயங்கள்.
ம்.
இப்போ திருவாரூர் நகரத்துல அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பேருந்து நிலையம் கட்டுறதுலையும் இதுல தான் அவங்க குறிக்கோளா இருக்காங்க.
ம்.
ஏன்னா இதுல தான் அவங்களுக்கு கமிஷன் கிடைக்கும், இதுல தான் அவங்களுக்கு பேர் பேர் வைக்கலாம், கலைஞரோட பேர் வைக்கலாம், அந்த அடையாளங்களை.
பேர் வைக்கலாம், தலைவர் பேர் வைக்கலாம். ஆ.
ஏன்னா திருவாரூரோட அடையாளமே வேற.
ஆமா, திருவாரூர் வாழ்ந்த ஊர், தஞ்சை திருவாரூர் பெரிய கோயில்.
மனுநீதி சோழன் வாழ்ந்த ஊர், மனுநீதி சோழன், தியாகராஜ கீர்த்தனைகள் பிறந்த ஊர் இது, சங்கீத மும்மூர்த்திகள் இருந்த ஊர் இதுதான்.
ஆ ஆ. ஆமா ஆமா.
அதுக்கெல்லாம் எத்தனையோ அடையாளங்கள் இருக்கு.
ஆ ஆ.
ஆனாலும் இவங்க வம்படியா கலைஞரை தான் ஒரு அடையாளமா கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு பண்ணணும், அந்த அந்த பேர் தான் வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி அந்த சூழல்ல தள்ளுறாங்க.
ஆ.
இப்படி பல சீர்கேடுகள் இருக்கு நம்ம திருவாரூர்ல.
இது எல்லாத்தையும்.
இதையெல்லாம் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறோம்.